அவனி போடி 56 தேசம். அவனி போடி 56 தேசம்.
56. ஏய் ஏய் ஏய்.
56 தேசத்தில் உள்ள அனைத்து அரசர்களும் எனக்கு ஐயா பலராம சக்கரவர்த்தி வருக,
ஆமா. ஏய்.
நீ வாய்ந்த மன்னனே வருக, மன்னர் கதிபனே வருக, வருக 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 வருக.
வருக வருக. ஏய்.
ஏ காலை ஏதோ ஒரு பக்கம் ஐயா
ஒன்னே சொல்றது வராது.
பிடிக்கலன்னு காலை வெட்டி பக்கம் வச்சிரு. நீ வாய்ந்த மன்னனே வருக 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 அப்படி என்று மரியாதை கொடுக்கணும்.
வருக. ஏய்.
காரணம் எனக்கு இருக்கக்கூடிய பட்டம் அப்பேற்பட்ட பட்டம்.
ஏன்? ஆமா.
என்ன பட்டம்?
என்ன?
சக்கரவர்த்தி பட்டம்.
ஆமா.
சக்கரவர்த்தினா யாரு? ஏ அடிக்கிறான், மாங்கத்தோப்புல அடிக்கிறான் போ.
கொண்டு போங்கடா அப்படியா.
இவனும் கொண்டு வாங்க, இவனுக்கு பழக்கங்க இது.
ஏய் போ.
ஏ விட்டா
ஏய், யார் யார் இருக்குங்க? யார் யார் இருக்குங்க?
கம்னு ராஜா. சக்கரவர்த்தினா என்ன?
என்ன?
முதல்ல அதுக்கு விளக்கம் தெரியணும்.
ஆமா.
யாரு சக்கரவர்த்தின்றவன் யாரு
யாரு?
உனக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியாது சத்தியமா.
ஏழை எளியவர் பாமர மக்கள் யார் வந்து கேட்ட பொழுதும் இல்லை என்று சொன்னாமல் படிக்கு தங்கிட்ட இருக்குதோ இல்லையோ தனக்கென்று வைத்துக் கொள்ளாமல் பிறருக்காக எடுத்து எடுத்து அள்ளி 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 கொடுக்கிறான் பார், எடுத்து எடுத்து கொடுக்கிறான் பார், அவனுக்கு பேர் தான் கொடுத்து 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 உதவுபவன் பேர் தான் சக்கரவர்த்தி.
ஏய் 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 ஏய். சக்கரவர்த்தி.
தன்னிடம் குட்டியா இப்பதான் சொன்னான். கம்முன்னு இருக்கு சாமி. ஏய் எருதுகாட்டில் மாட்டு காலில் கட்டி விட்டுருவான். அப்புறம் சக்கரவர்த்தி பட்டம் இப்படிதான்.
ஆமா.
யாரெல்லாம் வந்து கேட்டா இல்லைன்னு கூடாது.
ஆ.
இப்படி பார்க்காம கைக்கு எது கிடைக்குது எடுத்து கொடுத்துடணும்.
கொடுத்துடணும்.
அவன் தான் சக்கரவர்த்தி.
ஆமா.
சக்கரவர்த்தி பட்டம் பெற்றவன் இந்த பலராமன்.
ஏய். ஆமா.
உலகத்துல யார் யாருக்கு சக்கரவர்த்தி பட்டம் கேட்டியா?
யார் யாருக்கு?
என்னோட சேர்த்து 7 பேருக்கு.
யார் யார்?
என்ன மாதிரி பேரும் புகழும் கொண்டவர்கள் இந்த அகில உலகத்தில் 7 பேர்.
ஏய் ஏய் ஏய்.
சிதி சக்கரவர்த்தி, நல சக்கரவர்த்தி, குமண சக்கரவர்த்தி, குபேர சக்கரவர்த்தி, மாபலி சக்கரவர்த்தி, தசரத சக்கரவர்த்தி.
ஆமா. ஏய் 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 ஏய்.
சொல்.
ப ப.
என்ன தெரியுங்களா?
இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன்னா 8 மணிக்கு வந்து வாத்தியாருக்கு முன்னாடி பொட்டி மத்தாங்க எடுத்து வச்சுக்குவேன். ஆ பூஜை போடுறாங்க, அப்போ ஒரு பையன் முன்னாடி வண்டியில் உட்காந்து போகிறோம். பூஜை போடுறதுக்கு 10 நிமிஷம் இருக்குது. ஆ தொழில் பயம் இருக்கணும் தம்பி, யாராக இருந்தாலும்.
ஆ சரிங்க.
ஆ வாழ்க்கையில் முன்னேறணும்.
ஆ ஆ சரிங்க.
இன்றைக்கே பொடிச்சு இன்றைக்கே செத்துறதில்ல.
சரிங்க.
நீடான ஆயில் இருக்குது, ஆயிலை கையில் பிடிச்சின்னு போயினே இருக்கணும்.
சரிங்க. சரிங்க.
புரியுதா?
ஆ
என்ன சரி,
வைக்கிறதுல என்ன வாரத்துக்குள்ள.
இன்னும் என்னத்துக்கடா வைக்கிறது? ஆ என்னை வச்சு பொடிச்சு என்ன பிரயோஜனம்?
ஆ
உப்பு சப்பு ஊறுகாய்க்கு எதுக்கான உதவியா? சிதி சக்கரவர்த்தி, நல சக்கரவர்த்தி, குமர சக்கரவர்த்தி, குபேர சக்கரவர்த்தி, தசரத சக்கரவர்த்தி, மாபலி சக்கரவர்த்தி, இந்த பலராம சக்கரவர்த்தி, 7 பேர்கள்.
ஆமா. ஏய் ஏய் ஆமா. ஏய் ஏய் ஏய்
7 பேர்கள்.
ஆமாம்.
மாபலி சக்கரவர்த்தி என்னன்னா தெரியுமா?
என்ன?
ஆண்டவர்கிட்ட போனாரு.
ஆ
ஆண்டவர் குட்ட பிராமணர் எடுத்து போனாரு.
ஆ என்ன?
என்ன வேணும்? 3 அடி இடம் வேணும் கேட்டாரா?
ஆ கேட்டாரு.
இடம் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியா இருக்கிறத எடுத்துக்கோ.
ஏ
கடைசியில் என்னாச்சு?
என்னாச்சு?
உயிரே கொடுத்துட்டாரு.
ஆமா ஆமா.
அவர் தான் சக்கரவர்த்தி. சிதி சக்கரவர்த்தி ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர்ரா.
ஆ ஆ
இந்த சக்கரவர்த்தியிலே சிதி சக்கரவர்த்தி பட்டம் பெற்ற அவராகப்பட்டவர் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர்.
ஆமா.
எப்பேற்பட்டவர்?
ஆ
ஒரு நாள் ஒரு கழுகு என்று சொல்லக்கூடிய அந்த பச்சையாகப்பட்டது பகல் பொழுது முழுவதும் இந்த உலகத்தை உலா வருகிறது.
சொல்லக்கூடிய ஆ ஆ
அதுக்கு போதுமான உணவு கிடைக்கவில்லை.
ஆமா.
அவன் அன்னைக்கு பசிக்கு சாப்பாட்டு இல்லை, சாப்பாடு சாப்பாட்டு கலையுது.
ஆ இல்லை. ஆமா.
பார்த்தால் வெகு தூரத்தில் ஒரு புறாவாகப்பட்டது கண்ணுக்கு தென்படுகிறது.
ஆ
அந்த புறாவை விடாமல் துரத்தி கொண்டு ஓடி வருகிறது.
ஆ ஆமா.
இந்த புறா உயிருக்கு பயந்து சிதி சக்கரவர்த்தியிடம் அடைக்கலம் அடைந்து விட்டது.
ஆ
என்னன்னு கேட்கிறாரு.
என்ன?
என்ன யாரு கேட்குவார் அவரு?
திதி சக்கரவர்த்தி
யாரு கேட்குவாரு?
புறாவு ஏம்மா இப்படி வர?
என்னன்னு கேட்டாரு. அப்படி கேட்கக்கூடிய வேளையில் இந்த கழுகாகப்பட்டது என்னை விடாமல் துரத்தி கொண்டு வருகிறது, என் உயிரை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு உடனே சிதி சக்கரவர்த்தி அந்த கழுகை நிப்பாட்டுறாரு.
ஆ ஆமா. ஏய் ஆ ஆ என்ன பிரச்சனை?
உனக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்கக்கூடிய வேளையில் அகில உலகம் முழுவதும் அலைந்து விட்டேன், என் வயிற்றுக்கு போதுமான ஆகாரம் கிடைக்கவில்லை, அதனால எனக்கு இந்த புறா தான் இன்னைக்கு சாப்பாடு, வழியை விடு நான் புசிக்கணும் அப்படின்னு பொழுது அப்பதான் அந்த சிதி சக்கரவர்த்தி சொல்றாரா, உனக்கு தேவை சாப்பாடு தானே, இந்த புறாவை கடிச்சு எவ்வளவு தூரம் சாப்பிடுவ பார், என் உடலை கொடுக்கிறேன், என் உடலில் உனக்கு எந்த பாகம் பிடிக்கிறதோ அதை கடித்து சாப்பிட்டு பசியாறிக்கொள்.
ஏய் ஆ ஆமா. ஆ சாப்பாடு. ஆ ஆ என்னன்னு? ஆ ஆ ஆ ஆ
நீ சொல்லுவியா?
ஆ சொல்ல மாட்டேன்.
ஆனா அவன் சொல்லிக்கிறான்.
ஆ
அதனாலதான் அவனுக்கு சக்கரவர்த்தி பட்டம்.
ஓஹோ சரிங்க.
இப்படி சக்கரவர்த்தி பட்டம் பெற்று செம்மையுடனே இந்த வடமதுராபுரி ஆண்டு வருகிறேனே.
ஆமா. ஏய் யார் யார்?
எங்கள் அப்பா யார்? எங்கள் அம்மா யார்?
ஓய் ஆ வசுதேவர் மூர்த்திக்கும் ரெண்டு அம்மா.
ஏய், என் தந்தையாராக வசுதேவ மூர்த்தி இருக்கும். எனக்கு 2 அம்மாங்க. ஆமா, எங்களுக்கெல்லாம் பெரிய அம்மா யாரு?
ஆ யாரு?
தேவகி அம்மையார்.
ஆமா.
தேவகி அம்மையாருக்கு அடுத்து ரோகிணி அம்மையாருக்கும் வசுதேவ மூர்த்திக்கும் சிறைச்சாலையிலே பிள்ளையாக பிறந்தவன்.
ஆ ஆமா. ஆ ஆ சிறைச்சாலையிலே.
எங்க பிறந்த நானு? காரணம் என்ன?
என்ன?
எங்க அம்மாவை எங்கள் தாய்மாமனாக விளங்கக்கூடிய கம்சபூபன் சிறைச்சாலையில் அடைத்திருந்தார்.
ஆ அழைத்திருந்தார்.
அங்கு சிறைச்சாலையில் அடைத்திருந்த பொழுது சிறைச்சாலையிலே பிள்ளையாக பிறந்த என்னை யார் தூக்கி சென்று எங்கே விட்டார்?
அடடா. ஏய் எங்கே?
ஆஞ்சநேயர் என்று சொல்லக்கூடிய வாயுக்குமாரனாகப்பட்டவர் என்னை தூக்கி சென்று
ஆ ஆ
தூக்கி சென்று ரேப்பிலை என்று சொல்லக்கூடிய ஆயர்பாடியிலே விடுத்தார்.
சொல்லக்கூடிய. ஓய்.
ஆயர்பாடியிலே நந்தகோபன் மனைவியாக விளங்கக்கூடிய அசோதை அம்மையார் எங்களை நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக செம்மையோடு வளர்த்தார்.
ஆமா. அண்ணாமாக
செம்மையோடு வளர்த்து ஆளாக்கி நாங்கள் எங்கு வளர்ந்தோம்?
எங்கே?
ஆயர்பாடியில் வளர்ந்தோம்.
ஆயர்பாடியில வளர்ந்து.
ஆயர்பாடியில் வளர்ந்து கூடிய வேளையில் திடீரென்று எங்களுக்கு என்று ஒரு விகிதம் வருகிறது.
என்ன?
என்னவென்று?
என்ன?
என் தங்கை பெற்றாரும் செல்வங்களோ?
செல்வங்களா?
தங்கை பெற்றதுன்னா யார் அனுப்பிப்பாங்க?
மாமா.
எப்பேற்பட்ட மாமா?
தாய் மாமா.
பந்தத்திலே மாபெரும் பந்தம்
சொல்லுங்க.
தாய் மாமன் உறவு தான்.
ஆமா.
தாய் மாமனை மீறி ஒன்றும் சாதிக்க முடியாது.
ஆமா, உண்மையா.
ஆ?
ஓ.
உனக்கு அக்கா இருக்கிறாளா?
எனக்கு அக்கா இல்லை, பாப்பாக்காரா.
பாப்பா இருக்கிறாளா?
ஓ.
கல்யாணம் பண்ணிட்டியா?
இல்லை, ஒன்று எனக்கே கல்யாணம் ஆகலை, எங்கே எங்கள் பாப்பாவுக்கு கல்யாணம் பண்ணுறது?
உனக்கு ஆகிறதில்ல.
அது ஆகிறது தெரிஞ்சு போச்சு எனக்கு.
டேய், அபசகுணமா பேசாதீங்கடா டேய்.
ஓய்.
ஏய், இவனை
அப்பனா எனக்கு கல்யாணம் ஆகாதுன்றீங்களா?
இப்பதான் இவனை பார்த்து ஆம்பளையான்னு தெரியலையான்னு சொல்றதுக்கு வரான். இவன் இப்படி கை வச்சானா நான் என்ன நினைக்கிறேன்?
ஏய், நானும் ஆம்பளை தான்.
ஆம்பளைன்னா இப்படி நின்றா, இப்படி நின்னா நான் என்ன நினைக்கட்டும் உன்னை?
பாக்குறியா? அப்படி சும்மா ஒரு பாவனி.
இங்க பாரு, உங்க பாப்பாவுக்கு கல்யாணம் பண்ணோம்னா முத முத உங்க பாப்பாவை வந்து உங்க பாப்பாவை யார் வந்து கேட்பாங்களா?
ஓய். ஆ. ஆ. ஓ, மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு வருவாங்க, பொண்ணு பார்க்கறதுக்கு.
மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க வராங்கன்னு வச்சுக்கோ.
ஆமா.
உன்னை கேட்பாங்களா?
என்ன?